இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே பல்வேறு நல்ல அறிவிப்புகளை தமிழகத்தில் இருக்கிற அனைவருக்கும் பயன்படக்கூடிய, தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பல அறிவிப்புகளை முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஒசூரிலே விமான நிலையம் 2000 ஏக்கர் நிலத்திலே அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே அறிவித்த அறிவிப்பென்பது பல தலைமுறைகளாக எதிர்பார்த்த ஒரு அறிவிப்பு. தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய அந்த பகுதியிலே தொழில்கள் வளர்வதற்கு, அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஒசூரிலே வருகின்ற விமான நிலையம் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஒசூரிலே சர்வதேச விமான நிலையம் வரும் பொழுது கொங்கு மண்டலத்தில் இருக்கிற பலரும் பெங்களூருக்கு சென்று வெளிநாடுகளுக்கு செல்லுபவர்கள் ஒசூர் சர்வதேச விமான நிலையத்தின் வழியாக செல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்திற்கு நடக்கின்ற இந்த நல்லதை ஏன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் எதிர்க்கிறார் என்று எங்களுக்கு புரியவில்லை. மொத்த தமிழகமும் ஒசூர் சர்வதேச விமான நிலையத்தை வரவேற்கின்றது. தமிழகத்தினுடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று புரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மட்டும் ஒசூரிலே விமான நிலையம் வருவதற்கு வாய்ப்பில்லை என்றும் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அந்த அறிவிப்பை கொச்சைப்படுத்துகின்ற விதத்திலும் பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் கேட்பதெல்லாம், நீங்கள் பிறந்த அரசியல் செய்து கொண்டிருக்கிற தமிழகத்திற்கு ஆதரவாக இல்லாமல் நீங்கள் வேலை செய்த கர்நாடகாவிற்கு ஆதரவாக பேசுகிறீர்களோ என்ற சந்தேகம் எழுகிறது. அல்லது பெங்களூர் விமான நிலையத்தை நிர்வகிக்கிற தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக நீங்கள் பேசுகிறீர்களோ என்ற சந்தேகமும் இன்றைக்கு எழுகிறது. 150 கிலோமீட்டருக்குள்ளே வேறு விமான நிலையம் வரக்கூடாது என்ற சட்டம் இருக்கிறது என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுகிறார். ஆனால் மைசூரிலும் ஆசனிலும் எப்படி விமான நிலையம் வந்தது?
ஒன்றிய அரசினுடைய கொள்கைகளிலே சட்டத்திலே 150 கிலோமீட்டர் என்பது குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த திட்டத்தினுடைய தன்மை தேவையை கருதி அதிலே விலக்களிக்கலாம் என்பதும் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 150 கிலோமீட்டர் என்பது அதனால் இந்த விமான நிலையம் வராது என்று சொல்லுவதெல்லாம் வேண்டுமென்றே தமிழகத்தினுடைய வளர்ச்சியை கெடுப்பதற்காக, இந்த அரசனுடைய நல்ல திட்டங்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக அவர் பேசுகிறார். அப்படியே இருந்தாலும் கூட பெங்களூர் விமான நிலையத்தினுடைய அந்த ஒப்பந்தம் என்பது 2033 முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு கிடையாது. இப்போது ஆரம்பித்தால் கண்டிப்பாக 2033க்குள்ளாக நல்ல ஒரு சர்வதேச விமான நிலையம் ஒசூரிலே இயங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதையும் தாண்டி பெங்களூர் விமான நிலையம் முழு கொள்ளளவை வெகு விரைவில் எட்ட இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு கர்நாடக அரசு சொல்லுகிறது, பெங்களூருக்கு அருகிலே இன்னொரு விமான நிலையத்தை நாங்கள் அமைக்கப் போகிறோம் என்று. ஆனால் ஒசூரிலே அமைக்கக்கூடாதா? அதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் எதிர்க்கின்றார். எந்த விஷயமும் இல்லாமல் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த திட்டத்தை எதிர்ப்பதை அவர் கைவிட வேண்டும். ஒவ்வொரு முறையும் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை அதை பற்றி பேசாமல் 150 கிலோமீட்டர் என்று சொன்னால் அதை விளக்குவதற்கு, அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அவர் டெல்லிக்கு சென்று அனுமதி வாங்கி ஒசூரிலே சர்வதேச விமான நிலையம் அமைப்பதற்கு தமிழக அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை விட்டுவிட்டு அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லுவது தமிழகத்திற்கு எதிரான நிலைப்பாடு என்பதை நான் பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
போலாமா?